வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, சில சமயங்கள் சில நோய்கள் மருத்துவருக்கே அது என்ன நோய் என்று தெரிவதில்லை. அதற்காக வேண்டியான மருந்து தெரியாமல் அது குணமாகாமல் இருப்பதை பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட அந்த நோய்க்கு நாம் என்ன ஓதுவதுன்னு சொன்னால், அதே மாதிரி அதுக்கும் யாராவது நமக்கு அநியாயம் செய்துட்டே இருக்கிறாங்க, அது நம்ம அளவு கடந்து விட்டது, தாங்க முடியலை. இப்படிப்பட்டவர்களுக்கும் நாம் இப்போ சொல்லக்கூடிய இந்த ஆயத்தை ஓதினோம்னு சொன்னோம்னா குணமும் நோயிலிருந்து குணமும் கிடைக்கும், அநியாயக்காரனை விட்டு அல்லாஹ் பாதுகாக்கம் செய்வான். குரானிலே ஐம்பத்தி நாலாவது அத்தியாயத்தில் பத்தாவது வசனம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்கள் அவர்களுக்கு கட்டுப்படாமல் அவர்களுக்கு துன்பம் இழைக்கும் பொழுது அல்லாஹ்விடத்திலே இந்த துவாவை ஓதினார்கள். இதன் காரணமாக அல்லாஹ் தாலா அவர்களை அழித்து, அந்த சமுதாயத்தை அழித்து நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர் கூட இருந்தவர்களை காப்பாற்றினார். அந்த துவாவை ஓதும் பொழுது நமக்கு நோயிலிருந்து முழுமையான விடுதலையும் அநியாயம் செய்யப்பட்டதிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். இது என்ன துவான்னு சொன்னால், ஃபதஆ ரப்பஹு அன்னி மக்லூமுன் ஃபன்தஸிர், ஃபதஆ ரப்பஹு அன்னி மக்லூபுன் ஃபன்தஸிர். எனவே அவர் தன் இறைவனை நோக்கி, இவர்களால் நான் மிகைக்கப்பட்டு விட்டேன், நீ எனக்கு உதவி செய் என்று பிரார்த்தனை செய்தார். இவர்களால் மிகை மிகைக்கப்பட்டு விட்டேன், அதனால் நீ எனக்கு உதவி செய் என்று dua செய்தார். அல்லாஹ் தாலா அவர்களை அந்த கூட்டத்தாரை அழித்து மூ நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காப்பாற்றுகின்றார். ஆகவே இது அல் quran இல் ஐம்பத்தி நாலாவது அத்தியாயத்தில் பத்தாவது வசனம். இதனை நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், முந்நூற்றி பதிமூணு தடவை ஓதி வானத்தின் பக்கம் ஊதிட்டோன்னு சொன்னோம்னா, ஊதிட்டு தண்ணி எடுத்து அந்த தண்ணியில் ஊதி இருபத்தோரு நாள் அந்த நோயாளியை கொடுத்துட்டு வந்தோம்னா, யாருக்கு அநியாயம் செய்யப்பட்டோமோ அந்த அநியாயத்தில் நல்லா பாதுகாப்பான். இந்த நோயிலிருந்து முழுமையான shifa கிடைக்கும். இது சோதிக்கப்பட்ட ஒன்றாகும். இதனை நாம் ஓதி குணமடையாத நோய்க்கு நாம் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய quran ஐ கொண்டு shifa தேடிக்கொள்வோம். புதுசாக வரக்கூடியவங்க வலது பக்கம் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை அழுத்தினா புது பட்டன் ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்தினா நம் சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். இடது பக்கம் Kbk Bright Tamil bayan போட்டிருக்கோம், அதை தொட்டிங்கன்னு சொன்னால் நம் சம்மந்தப்பட்ட அத்தனை வீடியோவும் வந்துடும். அதில் ஒவ்வொரு பிரச்சனைக்கு என்ன தீர்வுங்கிறத நான் போட்டிருக்கோம். அதை ஓதி நாம் இம்மை மறுமை வெற்றி பெறுமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.